வணக்கம் மக்களே, welcome to spicy manly channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காய்கறிலாம் இல்லாத டக்குன்னு வீட்லேயே ஒரு தொக்கு செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னா என்னத்தை வச்சு பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். இப்போ கருவேப்பிலையும் பூண்டையும் வச்சு ஈஸியாக தொக்கு செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த எண்ணெயில் கருவேப்பிலையை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய். அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிருந்தா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடைக்காததுனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் பொரிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி டைமில் தனியாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, 1.5 ஸ்பூனு. நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா 2 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வர அளவுக்கு மசாலாலாம் வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா நுணுக்கிக்கோங்க. பாருங்கள், அந்த கிறிஸ்பி தன்மை வந்து சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு. இப்போ நம்ம இந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம் அந்த கருவேப்பிலையை நுணுக்குனதை. இது வந்து வாரத்துக்கு ஒரு 3 வாட்டி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து முடி உதர்வு அந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். சீக்கிரமாக கூட முடி வந்து நல்லா வளரும். அதே மாதிரி கருகருன்னு வளரும். நம்ம டைரெக்டாக கருவேப்பிலையை அரைச்சி சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி குழம்பு வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 1 மந்த்லேயே தெரியும் முடி வளர்றது. இப்போ இந்த சைடு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த சைடு வந்துட்டு பூண்டை வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஏன் நம்ம அந்த மாதிரி கடைசியாக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பூண்டை வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வாங்க நம்ம இதில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இதை பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் வந்து தொக்கு வந்து நல்லா கிரேவி டைப்பில் வந்துட்டு வெந்து வரும்.
அப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா திரிஞ்சு எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு தனியாக. இந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா அப்போ தான் ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இப்போ ஆஃபீஸுக்கெலாம் அர்ஜென்ட்டாக, ஸ்கூலுக்கு அர்ஜென்ட்டாக கிளம்பணும், டக்குன்னு வேணும்னா இந்த மாதிரி முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு நம்ம டக்குன்னு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வாங்க நம்ம பவுலில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பூண்டு கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கெலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.